ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. புள்ளும் சிலம்பினகான்
புள்ளும் சிலம்பினகான் புள்ளும் சிலம்பினகான் புள்ளும் சிலம்பினகான்.
புள்ளரையன் கோயில்
புள்ளரையன் கோயில் புள்ளரையன் கோயில் புள்ளரையன் கோயில்.
வெள்ளை விழி சங்கின்
வெள்ளை விழிசங்கின் வெள்ளை விழிசங்கின் வெள்ளை விழிசங்கின்.
பேரரவம் கேட்டிலையோ
பேரரவம் கேட்டிலையோ பேரரவன் கேட்டிலையோ பேரரவன் கேட்டிலையோ.
பிள்ளாய் எழுந்திராய்
பிள்ளாய் எழுந்திராய் பிள்ளாய் எழுந்திராய் பிள்ளாய் எழுந்திராய்.
பேய்முலை நஞ்சுண்டு
பேய்முலை நஞ்சுண்டு பேய்முலை நஞ்சுண்டு பேய்முலை நஞ்சுண்டு.
கள்ளச் சகடம்
கள்ளச்சகடம் கள்ளச்சகடம் கள்ளச்சகடம்.
கலக்கழிய காலோச்சி
கலக்கழிய காலோச்சி கலக்கழிய காலோச்சி கலக்கழிய காலோச்சி.
வெள்ளத்தரவில்
வெள்ளத்தரவில் வெள்ளத்தரவில் வெள்ளத்தரவில்.
துயிலமர்ந்த வித்தினை
துயிலமர்ந்த வித்தினை துயிலமர்ந்த வித்தினை துயிலமர்ந்த வித்தினை.
உள்ளத்துக் கொண்டு
உள்ளத்துக் கொண்டு உள்ளத்துக் கொண்டு உள்ளத்துக் கொண்டு.
முனிவர்களும் யோகிகளும்
முனிவர்களும் யோகிகளும் முனிவர்களும் யோகிகளும் முனிவர்களும் யோகிகளும்.
மெல்ல எழுந்து
மெல்ல இழுந்து மெல்ல இழுந்து மெல்ல இழுந்து.
அரியன்ன பேரரவம்
அரியன்ன பேரரவம் அரியன்ன பேரரவம் அரியன்ன பேரரவம்.
உள்ளம் புகுந்து
உள்ளம் புகுந்து உள்ளம் புகுந்து உள்ளம் புகுந்து.
குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
குளிர்ந்தேலோரெம்பாவாய் குளிர்ந்தேலோரெம்பாவாய் குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சு பாசுரங்கள் வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த முதல் அஞ்சு பாசுரங்கள் திருப்பாவைக்கு முன்னுரை, அதாவது இன்ட்ரடக்ஷன்னு சொல்லுவாங்க இல்லையா?
திருப்பாவைன்றது வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க? மார்கழி திங்கள் நல்ல நாளில் ஆரம்பிச்சாங்க. எதுக்காக ஆரம்பிச்சாங்க? இதில் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, இது செய்யறதுனால என்ன, பகவான் கிட்ட என்ன வேண்டுறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இப்போ ஆறாவது பாசுரத்துலேருந்து ஒவ்வொரு பாசுரத்தில் ஒவ்வொரு சின்ன பெண்ணை எழுப்பிட்டே போகிறாங்க ஆண்டாள். அதாவது இந்த ஆண் இந்த திருப்பாவை நோன்பு, இந்த பாவை நோன்புன்றதே எல்லா சின்ன பெண்களோட சேர்ந்து செய்யக்கூடியது ஒரு நோன்பு அப்படின்னு தான் பார்த்தோம் இல்லையா, விரதம். அதில் இப்போ ஆண்டாள் எழுந்தாச்சு. ஆண்டாள் பாடிக்கிட்டே ஒவ்வொரு பாசுரத்தில் ஒவ்வொரு சின்ன பெண்ணை வந்து எழுப்புறாங்க. அதில் இந்த ஆறாவது பாசுரத்தில் இப்போ எழுப்பணும் அப்படின்னா விடிஞ்சிருச்சுன்னு சொல்லணும் இல்லையா, விடிஞ்சிருச்சு சீக்கிரம் ஏந்திர அப்படின்னு. அப்போ அந்த விடிஞ்சிருச்சுன்றது எப்படி தெரியும்? அதுக்குண்டான அடையாளங்களை சொல்லி எழுப்புறாங்க ஆண்டாள். பார்க்கலாம். புல்லும் சிலம்பினகான். புல் புல்லுன்னா வந்து பறவை இல்லையா, புல்லும் சிலம்பினகான், பறவை எழுந்திருச்சு, பறவை சத்தம்லாம் கேட்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளி சங்கின் பேரரவம் கேட்டில்லையோ. பறவை எழுந்தது மட்டும் இல்ல, புல் பறவை அரையன், பறவையினுடைய தலைவன் யாரு? கருடன், அதாவது கழுகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருடன். அந்த கரு புல் அரையன் கோ, கோனா அந்த கருடனுடைய தலைவர் யாரு? பெருமாள் தான் இல்லையா. ஏன்னா பெருமாளுக்கு வாகனமா இருக்கக்கூடியது கருடன், அதனால கருடனுடைய தலைவன் பெருமாள். அந்த இல் அந்த பெருமாளுடைய கோயில்ல வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டலையோ. அதாவது காலையில பெருமாளை எழுப்பும்போது சுப்பிரபாதம் போட்டு விட்டு சங்கை வந்து எடுத்து ஊதி அந்த சத்தத்தோட பெருமாளை எழுப்புறது வழக்கம். அந்த சத்தம் கூடவா கேட்கல? சரி, பறவைகள் சத்தம் தான் கேட்கல, அந்த சத்தம் கூடவா கேட்கல? பேரரவம் கேட்டலையோ, அதனால பெருசா இருக்குமே சத்தம், அது கேட்கலையா? பிள்ளாய் எழுந்திராய், ஏ பிள்ளை எழுந்துரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது போல ஏ பிள்ளை எழுந்துரு அப்படின்ட்டு ஆண்டாள் சொல்றாங்க. பேய்முலை நஞ்சுண்டு. சரி, இப்போ வரைக்கும் இந்த அடையாளங்கள்லாம் சொல்லியும் அந்த சின்ன பொண்ணு எழுந்துக்கிற மாதிரி தெரில. அதனால சட்டுன்னு, ஏன்னா எல்லாருமே கிருஷ்ண பக்திகள் தான் இல்லையா, எல்லாருமே கிருஷ்ண பக்தைகள், எல்லாருமா சேர்ந்து கண்ணன் கிட்ட வேண்டறதுக்காக தான் வந்து இந்த விரதமே இருக்காங்க, பாவை நோன்பு அப்படின்ட்டு. அப்போ கிருஷ்ணனை பத்தி ஏதாவது அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொல்லிடலாம், அப்போ டக்குன்னு எழுந்திருச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு பேய்முலை நஞ்சுண்டு, அதாவது இந்த பேய் அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய அந்த பூத்தனா அப்படின்ற அந்த பூத்தனை கிட்ட அந்த விஷப்பாலை குடிச்சிட்டானே கண்ணன் அப்படின்ட்டு அந்த அதிர்ச்சியான செய்தியை சொல்றாங்க. ஆனா அந்த பெண்ணை வந்து உண்டு, அதுதான் எப்பயும் முடிஞ்சு போச்சே அப்படின்ற மாதிரி இன்னும் படுத்துட்டு இருக்க போல அந்த பொண்ணு. கள்ளச்சகடம், கள்ளச்சகடம் அப்படின்னா அந்த சக்கடாசுரன்னு வந்து அந்த சின்ன அந்த ஒரு விளையாட்டு பொம்மையில வந்து அந்த ஒரு அசுரன் பூந்துக்கிறான் இல்லையா, அதை சொல்லி பயமுறுத்தலான்னு பார்த்தா கலக்கல் கலக்கழிய காலோச்சி, அதை தான் எப்பயோ வந்து கண்ணன் வந்து காலால உதச்சு அந்த அசுரன் அழிச்சிட்டானே அப்படின்ட்டு இன்னமும் அந்த பொண்ணு படுத்துட்டே இருக்கு. அப்போ வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, அப்போ பகவானுடைய பெருமை வந்து சொல்றாங்க. வெள்ளத்து அரவில், அதாவது வெள்ளத்துல தண்ணீர்ல பார்க்கடல்ல அரவின் அந்த பாம்பு ஆதிசேஷன்ற அந்த பாம்பு மேல துயிலமர்ந்த வித்தினை, படுத்துட்டு இருக்கக்கூடிய வித்து. வித்து அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணமானவன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நமக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய செடி கொடி மிருகங்கள், இந்த ஏன் இந்த உலகம், இதை தாண்டி இருக்கக்கூடிய அண்டம் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறதுனால தான் வித்து அப்படின்னு சொல்கிறாங்க. வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், அந்த பெருமாளை தான் எல்லா முனிவர்கள் யோகிகள் எல்லாருமே வந்து எப்போதும் வந்து சேவிச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த பெருமாளை நம்ம இப்போ வேண்ட போகிறோம், இந்த விரதம் இருக்க போகிறோம். அதனால நீங்கள் எழுந்துரு. ஆனால் எப்படி எழுந்துரு? மெல்ல எழுந்துரு, ரொம்ப பதறி அடிச்சுட்டு எழுந்திருக்காத, பொறுமையாக எழுந்துரு. எழுந்த உடனே என்ன சொல்லணும்? இது நமக்காகவும் தான் சொல்கிறாங்க ஆண்டாளம்மா. எழுந்திருக்கும் போது நிதானமாக, ரொம்ப பதட்டத்தோடெல்லாம் எழுந்திருக்காம நிதானமாக எழுந்திரிச்சு எழுந்த உடனே ஹரி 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 ஹரின்னு ஏழு முறை ஹரி அப்படின்னு பெருமாளுடைய அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அப்படி சொல்லிட்டு எழுந்தா கண்டிப்பாக நம்ம உள்ளத்துக்கு குளிர்ச்சி மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொடுத்து நமக்கு நாளே நல்ல நாளாக அமையும்ட்டு ஆண்டாள் சொல்கிறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.